sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த நாள், அதாவது நமக்கு சித்திர வருட பிறப்பு தொடங்கி இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் கிரக நிலைகள்ல மேஜர் சேஞ்சஸ் கிடையாது. பட் நமக்கு ஒரு வருட பிறப்பு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ சென்டிமெண்டலாக நமக்கு சில விஷயங்கள் எல்லாம் தோணும் இல்லையா? ஸோ மேஷ ராசிக்காரர்கள் இன்னைக்கு நீங்க காலையிலேயே ஒரு விநாயகர் ஆலய வழிபாடை செய்யுங்க. ஏன்னா உங்க ராசியில வந்து சூரியன், ராசிநாதன் செவ்வாய் வந்து நமக்கு நீச்சமா இருக்காங்க. ஸோ இந்த சித்திரை மாதம் பிறந்து நமக்கு வீடு கிரக பிரவேசம் பண்றோம், இல்லை வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நம்ம பத்தி பேசுறோம், யோசிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் குழப்பங்கள் எல்லாம் அதுல இருக்கும். அதனால இன்னைக்கு விநாயகர் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடைய விநாயகரை பிரார்த்தனை செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் த- ஒத்தி வைக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு முருகப்பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்லது. ஆஹ் அதாவது நீண்ட காலத்திற்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று மாலை நேரத்தில் நண்பரை சந்திக்கும் போது நல்ல விஷயங்கள் உங்களுக்கு காதில் கேட்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். அஹ் புதிய நண்பர்களினுடைய சந்திப்பும் உங்களுக்கு நன்மையை தருவதாகவே அமைகிறது. வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றியை பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அஹ் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று அஹ் மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ஆஹ் சந்திர பகவானின் சஞ்சாரம் சுக்கிரன் வீட்டுல இருக்கிறதுனால கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சின்ன சின்ன உடல் உபாதைகள், ஆஹ் உ- மன ஆஹ் சின்ன சின்ன வருத்தங்கள் அல்லது பய உணர்வுகள் உங்களுக்கு வரலாம். இன்று முருகப்பெருமானினுடைய வழிபாடு சிறந்தது. ராகு காலத்தில் துர்க்கையையும் வழிபாடு செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே உற்சாகமான நாளாக இருக்கும். வரவேண்டிய பணபாக்கிகளை வசூல் செய்யலாம். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று ஆஹ், நல்ல ஒரு மகிழ்ச்சியும், இதுவரையில் உங்களுக்கு பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பிரச்சனைகளையும் தீர்க்கலாம்.
கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய அலுவலக வேலையாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மேல் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இன்றைய நாளில் உங்களினுடைய மன சோர்வு நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. ஆஹ் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். விநாயகர் ஆலய வழிபாடும் ஆஹ் கிருஷ்ண பகவானையும் வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய நாளில் முருகப்பெருமான் ஆலய வழிபாடு சிறந்தது. இன்று நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாகவே அமைகிறது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றி அடையும். ஆஹ் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரவும் வாய்ப்புகள் உண்டு. பெரியோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். இன்று விநாயகரையும் முருகனையும் வழிபாடு செய்யும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய நண்பர்கள் மூலமாக வியாபார தொடக்கங்கள் நன்மையை தரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமண யோகங்களும் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அலுவலக விஷயமாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் முன்னேற்றங்கள் தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்கள் மாரியம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. மாரியம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பிள்ளைகளுக்கு உண்டான நல்ல செய்திகளும் வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று செவ்வாய்க்கிழமை வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். சூரிய பகவானின் சஞ்சாரம் இரண்டாம் இடத்தில் இருப்பதும் மற்றும் செவ்வாய் நீச்சம் பெற்ற ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் குழந்தைகளிடத்தில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து போகலாம். குழந்தைகளிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் அன்னதானங்கள் செய்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும்.